வணக்கம். நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தா, இந்த சென்னையில் வந்து எம்மா ஜனம் கீறாங்கோ, இந்த பாஷை சென்னை பாஷை இருக்குதுல்ல, அது எப்படி வந்தது ஆன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் இருக்கிறவங்களோட ஜனத்தொகை பார்த்தீங்கன்னாக்கா மில்லியன் கணக்காம். என் பையனாண்ட கேட்டேன்னா, இப்போ மில்லியன்னா என்னப்பா அப்படின்னா, ஆமாம், ஒரு மில்லியன்னால பத்து லட்சத்து வருமா அப்படின்னு. ஆமா, ஜனம் கீறாங்களாம் அங்கே, மில்லியன் கணக்கில் கீறாங்களாம் சென்னையில் ஜனங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுப்புறத்துல இருந்து ப படிக்குதுங்க பசங்க, காலேஜ் எல்லாம் கீது பக்கத்துல பக்கத்துல. நாட்டுப்புறமா இருந்தா கூட பக்கத்துல நிறைய காலேஜுங்க இருக்குது இப்போ. அதுலெல்லாம் படிச்சவங்க என்ன பண்றாங்க, அந்த கிராமத்துல சரியா வேலை வாய்ப்புலாம் இருக்காது, பெரிய கம்பெனிலாம் இருக்காது. அதனால என்ன பண்ணுவாங்க, படிச்சதும் இங்க வேலை தேடி வந்துடுறாங்க. அப்போ ஜனத்தொகை பெருகதான் செய்யும், ஜ அதிகமாக தான் ஆகும். அத்தோடு இல்லாத என்ன செய்யறாங்கன்னா, இங்க படிச்சவங்க எவ்வளோ இருக்கிறாங்கன்னு கேட்டாக்கா, முக்கால்வாசி பேர் படிச்சவங்க தான் இருக்கிறாங்க. என்ன முக்கால்வாசி பேர் படிச்சவங்க தான் இருக்கிறாங்க. இங்க இருந்து படிச்சுட்டு வேலை பார்க்குறவங்க, அப்போ வெளியூர்ல இருந்தெல்லாம் வர்றவங்க எல்லாம் சேர்த்து சேர்த்தா முக்கால்வாசி பேர் வந்து படிச்சவங்களா தான் இருக்கிறாங்க. அப்பால அங்க இருக்கிற ஜனங்கள்ல ஆஹ் நாலுல ஒரு பங்கு வந்து குற்றியில தான் கீறாங்க. நாலுல ஒரு பங்கு குற்றியில தான் கீறாங்களாம். அப்ப அப்பால என்னன்னா, தமிழ் தான் அங்க வந்து அதிகமா பேசுறது. தமிழ் நாடு இருக்குது, அதுல சென்னையில வந்து ஒரு தமிழ் தான் அதிகமா பேசுறாங்களாம். அப்பால பார்த்தீங்கன்னாக்கா அந்த இங்கிலீஷு, உருது, அப்பால இங்கிலீஷு, உருது, ஹிந்தி இது பேசுறவங்க இருக்கிறாங்க. இதுக்கு அப்பால மலையாளம், கன்னடம், தெலுங்கு இதெல்லாம் பேசுறவங்களும் இருக்கிறாங்க. இப்ப என்னன்னா, தமிழுக்கு அப்பால தெலுங்கு பேசுறவங்க ஜா தான் ஜாஸ்தி. தமிழ் பேசுறவங்க கீறாங்க, அவங்களுக்கு அடுத்துனா தெலுங்கு பேசுறவங்க கீறாங்க.
ஆபீஸில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க எல்லாருமே. இந்த சென்னை பாஷை வந்து என்னன்னா, இந்த பல பாஷை பேசுகிறாங்கல்ல, எல்லா பாஷையும் நிறைய பாஷை பேசுகிறாங்கல்ல, எல்லாம் கலந்து கட்டி வந்தது தான் இந்த சென்னை பாஷைன்றாங்க. அதெல்லாம் கலந்து ஒன்னோட ஒன்று பின்னிக்கின்னு அதில் வந்தது தான் சென்னை பாஷைன்றாங்க. அப்பால என்னன்னா இது வந்து சேரி பாஷைன்னு சொல்கிறாங்க. அது இல்லை, சரி சேரி பாஷைன்னு சொல்கிறாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் என்னன்னா சேரின்னா பல தரப்பட்ட மக்கள் வாழ்கிற இடம்தான் வந்து சேரி. எல்லா மக்களும் சேர்ந்து இருக்கிற இடம்தான் சேரி. அதனால அதுக்கு வந்து தப்பான அர்த்தமே கிடையாது. தப்பான அர்த்தம் அதுக்கு கிடை கிடையாது. அது வந்து எல்லா மக்களும் சேர்ந்து, ஏன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறவங்க என்ன கஷ்டத்துல தான் போவாங்க. நல்லா வாழ்றவங்க ஊட்ட தூக்கி நல்லா இங்கே வரமாட்டாங்க. வீடு வாசல் இல்லாதவங்க, பிழைக்க வழி இல்லாதவங்க தான் ஒரு டவுனை தேடி பிழைக்கிறதுக்கு போறாங்க. அப்படி இருக்கு சொல்ல அவங்க எதுல இருப்பாங்க? குடிசையில தான் இருக்கிறாங்க, கு இருப்பாங்க. குடிசையில இருக்கிறவங்களுக்கு பக்கத்துல போய் தான் இருப்பாங்க. அவங்க வேற பாஷை பேசுறவங்களா இருப்பாங்க, இவங்க வேற பாஷை பேசுறவங்களா இருப்பாங்க. அதனால எல்லா மக்களும் சேர்ந்து இருக்கிற இடம் தான் சேரின்னு சொல்றது. இப்போ வந்து அங்க அந்த பாஷை பேசுறது எப்படின்னாக்கா, உள்ளூர் ஜனங்க இருக்குதுல்ல, அங்கேயே இருக்கிறவங்க வந்து இந்த பலரும் எல்லாரும் சேர்ந்து இருக்கிறத தொட்டு அதெல்லாம் கலந்து கட்டி தான் இந்த சென்னை பாஷை உரு உருவாச்சுன்னே சொல்றாங்க. நாட்டுப்புறத்துல இருந்து வர்றவங்கெல்லாம் வேற மாதிரி பேசுவாங்க. அவங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற ஒரு கஷ்டம் என்னன்னாக்கா, அது இதே மாதிரி பேசணும், இந்த இந்த மாதிரி பேசணும், நா நாட்டுப்புற பாஷை பேசக்கூடாதுன்னு சொல்றதுன்னு எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் அவங்க வந்து பிறந்ததுல இருந்தே பேசின்னு வர்ற பாஷை. அத்தை எப்படி விடு, நம்ம வந்து இது சென்னை பாஷையை நம்ம விட முடியாது. அத் அத்தை மாதிரி அவங்களுக்கு வந்து அவங்க பேசி எப்படி பழகுனாங்களோ அதே மாதிரி தான் அவங்களால இருக்க முடியும். ஆனால் என்ன சொல்றீங்க, அவங்க போய் ஒரு ஒரு வருஷத்துலயே அப்படியே அங்கே மிங்கிள் ஆயிடுவாங்க, அவங்கள மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. மெய்யாலும்தான் எங்கள் வீட்லெல்லாம் வெளியூர்லேருந்து நாட்டுப்புறத்துலேருந்து கல் கண்ணால் ஆகி எங்கள் வீட்டுக்கு வந்தவங்கெல்லாம் வந்து அதே மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி தான் பேசுவாங்க. பசங்க எல்லாமே இது மாதிரியே தான் பேசுவாங்க. அதனால என் வேலை தேடி வர்றவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கொஞ்ச நாள்லயே நல்லா பழகிடுவாங்க இந்த பாஷையை. இந்த ஆட்டோ லாரி இந்த மாதிரிலாம் ஓட்டுறவங்கெல்லாம் எல்லாரும் உள்ளூர் ஜனங்க. லாரி ஆட்டோ அது எல்லாரும் ஓட்டுறவங்க எல்லாமே இந்த பாஷை தான் பேசுவாங்க. ஆனால் வந்து என்னன்னா, இது வந்து அதிகாரமாக இது அதிகாரப்பூர்வ மொழி அப்படின்னு சொல்லி இத்த வந்து ஏற்றுக்கல. ஏன்னா இது தமிழ் தானே, அத்தை எதுக்கு தனியா பிரிச்சு அதிகாரப்பூர்வ மொழின்னு என்னத்துக்கு கொடுக்கணும்? அது தமிழ் தானே. இப்போ வந்து மதுரையில இருக்க மதுரையில இருக்கிறவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, ஆஹ் கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க. அவங்கள வந்து கொங்கு நாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவங்கள மாதிரி அவங்க அவங்கெல்லாம் எப்படி பேசுறாங்களோ அதே மாதிரி இதுவும் வந்து சென்னைக்கே உன் சென்னைக்கே அடையாளமான ஒரு பாஷை தமிழ் தான் அது. அதுல இருந்து இத்த ஒதுக்கி இதை தனி பாஷைன்னு எல்லாம் சொல்லக்கூடாது. அது ஒரு அழகு அழகு அது பேசுறதே ஒரு அழகு தான். என்ன சொல்றீங்க? இப்படிதான் இந்த சென்னை பாஷை வந்து எல்லா ஜனங்களும் கூடி ஒன்னா வாழறதுனால இதுக்கு வந்து ஒரு பாஷை, இது இது ஒரு மாதிரி தனியான பாஷை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வந்துக்குது. நீங்க வந்து தமிழ் இது இப்படிதான் பேசணும்னாக்கா இந்த பெரிய பெரிய கோயிலெல்லாம் இது பாருங்க, கல்வெட்டெல்லாம் கல்வெட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அத்தை போய் நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியுதான்னு பார்க்கலாம். புரியாது. அத்தை வந்து அதுக்குன்னு இருக்கிறாங்களே அந்த பழமையான இதெல்லாம் கண்டுபிடிக்கிறவங்கன்னு சொல்லிட்டு அவங்க படிச்சு பார்த்தாதான் அதெல்லாம் புரியும். அதுக்காக அது தமிழ் இல்லைன்னு ஆகுமா சொல்லுங்க? நம்ம தான் தமிழை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வேற மாதிரி ஆக்கின்னு நம்மளுக்கு வசதியா வச்சுக்கிறோம். நம்மளுக்கு பேசுறதுக்கு படிக்கிறதுக்கு எல்லாம் வசதியா வச்சுக்கிறோம். நம்ம புஸ்தகத்தை படிக்கிற சொல்ல அது ஒரு மாதிரி இருக்கும், ஆனா நம்ம பேச சொல்ல அது வேற மாதிரி இருக்கும். ஆனா எல்லாமே தமிழ் தான். என்ன சொல்றீங்க? எங்க இருந்து சென்னையில இருந்து கன்னியாகுமரி ராமேஸ்வரம் தொட்டு எல்லாம் தமிழ் தான். அத்தை நம்ம பேசுற விதம் தான் வேற வேறைய கண்டி ஆஹ் எல்லாம் ஒரு தாய் மக்களோட பாஷை. என்ன சரியா? நான் என்னவோ சொல்ல வந்து எதையோ சொல்லலை, கரெக்டாக தான் சொல்லிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆஹ் எப்படி சொல்லிக்கிறேன்னு பார்த்துட்டு ஒரு கமெண்டை போடுங்க. சரி வரட்டா, நாளைக்கு அப்பால பார்க்கலாம்.